Hi friends, வணக்கம். Welcome back to our channel DDs CookBook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ஒரு சூப்பரான ஸ்வீட்டான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த sweet ரெசிபி செய்கிறதுக்கு அரை லிட்டர் திக் பாலும் ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியண்ட் இருந்தால் போதுங்க. ரொம்ப ஈஸியாகவும் சீக்கிரமாகவும் இதை செஞ்சு முடிச்சிடலாம். இதோட டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே பால்கோவா சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இது செய்கிறதுக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அரை லிட்டர் பால் எடுத்துக்கணும். அதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி ஸ்டவ்வை ஆன் பண்ணிடலாம். பால் பாருங்கள் நல்லா இந்த மாதிரி பொங்கி வந்த உடனே இந்த ஸ்வீட்டுக்கு தேவையான சர்க்கரை நம்ம ஆட் பண்ணிக்கணும். அரை லிட்டர் பாலுக்கு 50 கிராம்லேருந்து 60 கிராம் சர்க்கரை போதும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு பால் பவுடர் சேர்க்க போகிறோம். இதுவும் பார்த்திங்கன்னா 50லேருந்து 60 கிராம் போதும். இதை இப்போ நம்ம கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுறணும். கலந்து விட கலந்து விட இந்த மாதிரி பொங்கி வரும். நம்ம ஆட் பண்ண சர்க்கரையும் பால் பவுடரும் நல்லா கரைஞ்ச பிறகு நான் சொன்ன பார்த்தீங்களா ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியண்ட், அதை நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். அதுதான் பார்த்தீங்கன்னா சைனா கிராஸ். இது வந்துட்டு சூப்பர் மார்க்கெட்டில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். இதை வந்துட்டு நான் கத்திரிக்கோல் யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கிறேன். இதை வந்துட்டு நம்ம 10 கிராம் சேர்க்கணும். நம்ம எடுத்த அரை லிட்டர் பாலுக்கு இது கரெக்டாக இருக்கும். நம்ம இதை பக்கத்திலே இருந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விடணும். அடி பிடிக்காமல் கலந்து விடணும். இது வந்துட்டு 6லேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் ஆகும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பால் வந்துட்டு நல்லா திக்காக ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இது நல்லாவே திக்காயிடும். இப்போ பார்த்தோன்னா ஒரு 8 நிமிஷமாக நான் இந்த மாதிரி கலந்து விட்டுருக்கேன். பால் பாருங்கள் கலர் மாறி இருக்குது, நல்லா திக்காக இருக்குது. நம்ம ஆட் பண்ண சர்க்கரை, பால் பவுடர், அகர் அகர் எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்ததான் நம்ம வந்துட்டு இதை க்ரீஸ் பண்ண பாத்திரத்தில் இதை ஊற்றிடணும். இங்கே நான் வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் நெய் ஊற்றி க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம ரெடி பண்ணதை இதில் ஊற்றியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம வந்துட்டு இதை நல்லா ஆற விடணும். இது கொஞ்ச நேரத்துலேயே நல்லா ஆறிடும். இது பாருங்கள் நல்லா ஆறி இந்த மாதிரி ஜெல்லி கன்சிஸ்டன்சியில் கிடச்சிருக்கு. இதை நம்ம இப்போவே கட் பண்ணி சாப்பிட்லாம். ஆனால் நான் வந்துட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கேன். இது வந்துட்டு நல்லா ஜில்லாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு கத்தி யூஸ் பண்ணி நம்ம சைட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிட்டோன்னா ரொம்ப ஈஸியாக வெளியில் வந்துடும். ஸோ இதுக்கு மேலே ஒரு பிளேட் வச்சு மேலே தட்டிட்டோன்னா ரொம்ப ஈஸியாக நம்ம வந்துட்டு மில்க் கேக் ரெடி ஆயிரும். இது பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இது வந்துட்டு நம்ம இப்போ கட் பண்ணிடலாம். நான் வந்துட்டு இந்த மாதிரி ட்ரையாங்கிளாக கட் பண்ணுறேன். உங்களுக்கு எப்படி இஷ்டமோ நீங்கள் அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ எம்மியாக சூப்பராக செட் ஆகியிருக்கு. ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதுக்கு மேலே உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்கும் இது ரொம்ப பிடிக்கும். மறுபடியும் செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் போட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.